அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்துமாரி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். பூக்காரம்மா. பூக்காரம்மா வந்தார். பூக்களை பறித்தார். பறித்து பூக்களை அழகாக தொடுத்தார். கூடை முழுவதும் வைத்தார். தலையை தூக்கி கொண்டார். கையில் பையை எடுத்தார். கடை கடைவீதிக்கு நடந்தார். கால் வலிக்க நடந்தார். கூவி கூவி விற்றார். சந்து பொந்து பார்க்காமல் சாலை சளைக்காமல் நடந்தார். அனிதா மா அம்மா வந்து மல்லிப்பூ வாங்கினார். சர்லாஸ் மாமா வந்து சாமந்தி பூ வாங்கினார். மஞ்சுளுள்ள மாமி வந்து மல்லிகை பூ வாங்கினார். ரேவதி அத்தை வந்து ரோஜா பூ வாங்கினார். முகமது அண்ணா வந்து முல்லை பூ வாங்கினார். மருது தம்பி வந்து மறிக்கொழுந்து வாங்கினார். செங்காமல் செங்கமல் வந் வந்து செவ்வந்தி பூ வாங்கினார். கார்குழலி வந்து கனகாம்பரம் வாங்கினார். கூ கூடை பூக்கும் தீர்ந்தது. காசும் நிறைய கிடைத்தது. தலை பாரம் இல்லை. கை கால் எல்லாம் வ வலித்தது. அரிசி அரிசி பருப்பு வாங்கினார். காய்கறிகளை தேடினார். கீரை பாலும் வாங்கினார். பழங்களை பொறுக்கி எடுத்தார். பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து வீட்டிற்கு வந் வந்து வீ உட்கார்ந்து வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். சொம் சொம்பு தண்ணீரை குடித்தார். ஓய் ஓய்வாக சாய்ந்து அமர்ந்தார். பழத்தை வெட்டி தின்றார். பாலை காய்ச்சி குடித்தார். கொல்லை பக்கம் போனார். களைப்பு போக குளித்தார். வீட்டை பெருக்கி துடைத்தார். பாத்திரம் எல்லாம் விளக்கினார். சோறு குழம்பு சமைத்தார். எடுத்து நடுவில் வைத்தார். பிள்ளைகளை அழைத்தார். சாப்பிட வட்டம் வட்டமாய் உட்கார்ந்தனர். சுவையான உணவைத்தான் சுவை சுவைத்து சுவைத்து உண் உண்டனர். வாசல் வாசலுக்கு வந்தார். கதைகள் பேசி மகிழ்ந்தனர். ஒன்பது மணி ஆனது. பாயை விரித்து போட்டார். பிள்ளைகளை தூங்க வைத்தார். பாயை எடுத்து வந்தார். பணத்தை எண்ணி வைத்தார். கணக்கு எழுதி முடித்தார்.
கொட்டாவி விட்டு தூக்கம் சொக்கி சாய்ந்தனர் சாய்ந்தனர். காலை நீட்டி படுத்தார். கோர் கோர் குறட்டை விட்டார். நன்றி.